ஒரு இளைஞருடைய கிட்னியை எடுத்து அவருடைய ஆயுசை குறைச்சி இந்த கிழவனை காப்பாற்ற வேண்டிய அவசியம் என்னன்னு சொல்லி
சார், இப்போ இந்த ஆள் கடத்தி பண்றாங்கல்ல சார், இப்போ அந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கு வந்து ஆள் கடத்தி பண்றதுன்றது வேற, இல்ல எனக்கு தெரியாம என்னை கூட்டிட்டு போய் வேலை வாங்கி தரதா சொல்லி பண்றது வேற, இதெல்லாம் வந்து இது காட்டுறாங்களே சார், இதுல எது உண்மை அப்படின்றது?
அதெல்லாம் சும்மா சொல்லி தாம்மா கூப்பிட்டு போகிறாங்க. உனக்கு 3 லட்சம் ரூபாய் வறுமையை பயன்படுத்துகிறாங்க. இந்தியா நம்ம நாட்டினுடைய வறுமையை பயன்படுத்துகிறாங்க.
அதுதான் சார், இப்போ இங்கேருந்து குவைத்துக்கு கூட்டிட்டு போய் வந்து அங்க போய் அந்த கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து 2018லேருந்து பண்ணா மாதிரி இது 6 வருஷமா இது எப்படி சார் வந்து ஒரு
6 வருஷமாக ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க.
எத்தனை பேர் அப்போ ஏமாந்து போயிருப்பாங்க சார்?
அம்மா, டாக்டர்களாக இருக்கிறதுனால நாங்கள்லாம் யோக்கியர்கள்னு அர்த்தம் இல்லை. எனக்கும் காசு உண்டு.
இப்போ எய்ட்ஸ்ன்றது கம்ப்ளீட்டாக ஒழிஞ்சிடுச்சா சார், இல்லை அந்த மாதிரி எதுவுமே இல்லையே?
ஒழிஞ்சிருச்சுன்னு சொல்லலை, அதை பற்றி உருவாக்குன அந்த பீதி இன்னைக்கு குறைஞ்சி போச்சு.
ம். பீதி குறைஞ்சிடுச்சு,
அந்த அந்த மரணங்கள் குறைஞ்சிருச்சு. அகஸ்மாத்தாக தெரியாதனமாக எடுத்து கொடுத்த ஒரு 30 பெண்களுக்கு எடுத்து கொடுத்தா அந்த 30 பாசிட்டிவ் வந்துருச்சு.
30ம் பாசிட்டிவ்
பொதுவாக விலைமாதர்கள் அவங்க.
சார். இப்போ எய்ட்ஸ் பேஷண்ட்ஸை நீங்கள் பார்த்ததுல யாராவது சர்வைவ் ஆயிருக்காங்களா சார்?
அது அந்த சேகருங்கிறவன் தான் அவன் சொல்லக்கூடாது. இன்றைக்கி 50 வயசு ஆயிப்போச்சு அவருக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டிக்ளேர் பண்ணது அவர் தான். பிரசிடென்சி காலேஜ் ஸ்டூடெண்ட் அவர். ஒரு அழகான பொண்ணு ஹைவேஸில் அப்படி கையை காட்டுது. கையை காட்டின உடனே அவன் நிறுத்துறான்.
ம்
அமெரிக்கன் டிவியில் இருந்து இந்தியாவில் இருக்கிற டிவியில இருந்து இன்டர்நேஷ்னல் டிவி ஒரு 30 டிவி வந்து நின்றுடுச்சு.
ம்
இழிச்சவன் நினச்சியாடா எங்களை அப்படின்னு. அந்த மாதிரி நம்மளை வந்து ஒரு கினி பிக் மாதிரி ஒரு சோதனை சாலையில் பயன்படுத்துகிற எலிகள் மாதிரி நம்மளை பயன்படுத்தினாங்க.
எலி மாதிரி. வணக்கம் நேயர்களே, இது bbtcinema. இன்னைக்கு நம்மளோட வந்து காந்தராஜ் டாக்டர் அவர் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம் சார். சார், நீங்கள் டாக்டரையும் தாண்டி இப்போ வந்து இல்லை நிறைய வந்து பொலிட்டிக்கலாகவும் நிறைய விமர்சனம், சினிமாவும் விமர்சனம் அப்படின்னு பண்ணுறதுனால உங்களை வந்து டாக்டர் அப்படின்ற ஒரு ஃபேஸை எல்லாரும் வந்து ஞாபகம் வச்சுருப்பாங்களா அப்படின்றது எனக்கு புரியல சார். ஏன்னா நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து பொலிட்டிக்கலாகவும் சினிமா பற்றி தான் சார் உங்ககிட்ட கேட்குறோம். காரணம் என்னன்னா, நீங்கள் அந்த காலத்துலேருந்தே நீங்கள் கூட ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு நிறைய விஷயங்கள் அந்த அனுபவம் இருக்குது அப்படின்றதுனால. ஸோ நான் இப்போ வந்து டாக்டர் அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்க போகிறேன் சார். சார், இப்போ இது ஒரு பரவலாக மட்டும் எப்படி பேசப்படுதுன்னா, எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரியல சார். நேத்தி நடந்த ஒரு விஷயம், எர்ணாகுளத்துல வந்து ஒருத்தரை கைது பண்ணியிருக்காங்க. அவர் 2018லேருந்து இந்த விஷயம் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது ஆள் கடத்தி அவர்கிட்ட அவங்க கிட்டேருந்து இருக்கிற இந்த மனித உறுப்புகளை வந்து வித்திருக்காரு சார். முக்கியமான வந்து கிட்னிஸ் தான் ஜாஸ்தி விற்கப்படுறதாவும் அதை தவிர வேற என்னென்னலாம் வித்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவரை கைது செஞ்சிருக்காங்க சார். 2018லேருந்து ஒரு விஷயம் தொடர்ந்து நடக்குது. இப்போ ஒரு 6 வருஷமா அது இப்பதான் கண்டுபிடிச்சு அவரை கைது செஞ்சிருக்காங்க. இது முக்கியமா எங்க அப்படின்னா குவைத்லயும் சரி இஸ்ரேல்லையும் தான் அவர் போய் நிறைய ஈரான்ல தான் நிறைய பேர் வித்திருக்காரு அப்படின்ற மாதிரி இப்போ அவர் மேல அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க சார். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் ஏதோ ஒரு டாக்டரா இதை நீங்க எப்படி சார் இதை வந்து இது என்ன மாதிரி கருத்து சொல்ல போறீங்க? இது எவ்வளவு ஒரு ஆபத்தான ஒரு விஷயம் சார் இந்த சொசைட்டிக்கு.
இது ஒன்றும் புது விஷயம் இல்லையே. வில்லிவாக்கம் இருக்கு இல்லையா?
ம்.
வில்லிவாக்கத்துக்கு ஒரு காலத்தில் என்ன பேருனா கிட்னி வாக்கம்னு பேர்.
கிட்னி வாக்கம் வில்லிவாக்கத்துக்கு.
வில்லிவாக்கத்தை கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்டுங்கிறது அன்றைக்கி ரொம்ப, அதாவது சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை ரொம்ப பாப்புலராக இருந்தது. அப்போ 3 லட்ச ரூபா கொடுத்தாக்கா 2 கிட்னி இருக்கிறதுனால ஒரு கிட்னியை கொடுத்துருவாங்க. அது மாதிரி நிறைய பேர் கொடுக்க ஆரம்பித்தாங்க. வில்லிவாக்கத்தில் ஏறத்தாழ ஒருத்தர் கூட 2 கிட்னி இல்லைங்கிற அளவுக்கு பெருசாகிடுச்சு, அகலாயிடுச்சு.
அது ஏன் சார் வில்லிவாக்கம்?
அந்த வில்லிவாக்கத்தில் தான் ஈஸியாக கிடைச்சாங்க. அதனால் அந்த வில்லிவாக்கத்தில் இருக்க ஆட்கள் தான் நிறையா மாட்டினாங்க. அப்போ என்னாச்சுன்னா இது பெரிய ஸ்கேண்டல் ஆகி ஒரு உத்தரவு போட்டாங்க. கிட்னி டொனேட் பண்ணுறவங்க சொந்தக்காரராக இருக்கணும், நெருங்கிய ரிலேஷன் உறவுக்காரராக இருக்கணும். அதுக்கு அடுத்தபடி அவங்களுடைய சொந்தக்காரர்கள் அத்தனை பேரும் வந்து கையெழுத்து போட்டால் தான் நீங்கள் கிட்னி எடுக்க முடியும்னு சொல்லி சில ரூல்ஸ் எல்லாம் போட்டாங்க. சில ரூல்ஸ் எல்லாம் போட்ட பிறகு அது ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுக்கு வந்தது.
ஓகே.
கட்டுப்பாட்டுக்கு தான் வந்தது. அதுக்கு பிறகு இன்றைக்கி என்ன ஆகி போச்சுன்னா, டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாக்கா 3 வருஷம், 3 வருஷத்துலேருந்து 8 வருஷம் வரையிலும் அவங்க அந்த நோயாளி இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது கிட்னி டேமேஜ், சிறுநீரகம் பழுதுபட்டுடுச்சு, சிறுநீரகத்தை மாற்று அறுவை சிகிச்சை பண்ணால் தான் பொழைக்க முடியுங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்ததுன்னா, சிறுநீரகத்தை புதுசாக வச்சு மாற்று பண்ணி வச்சாக்கா அந்த நோயாளி 3 வருஷத்துலேருந்து 8 வருஷம் வரல தான் உயிரோடு இருக்க முடியும்.
லைஃப் ஸ்பேன் அவ்வளோதானா சார்?
அவ்வளோதான். 8வது வருஷம் செத்து போடுவான். அல்லது இன்னொரு கிட்னி வைக்கணும். இப்போ எம்ஜிஆருக்கு வச்சாங்க.
ம்.
எம்ஜிஆருக்கு வைக்கும்போது எம்ஜிஆருக்கு என்ன ரகலாச்சுன்னா, இவருக்கு 70 வயசு. அவருக்கு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணும்போது 78 79, ஆனால் அவருடைய ஒரிஜினல் ஏஜ் அவனுக்கும் தெரியாது. அவராக சொன்ன வயது பிரகாரமே 75 வயசு என்னமோ.
ம்.
அமெரிக்காவில் இது பண்ணும்போது அமெரிக்காவில் இருக்க டாக்டர்ஸ் ரெஃப்யூஸ் பண்ணிட்டார்.
ம். பண்ண முடியாதுன்னு.
ஏன் என்ன காரணம் சொன்னாங்கன்னா, ஓல்டு மேன், ஒரு இவருக்கு கிட்னி கொடுக்குறவங்க வந்து யங்காக இருப்பாங்க.
ஓகே. ம்.
ஒரு இளைஞருடைய கிட்னியை எடுத்து அவருடைய ஆயுசை குறைச்சி இந்த கிழவனை காப்பாற்ற வேண்டிய அவசியம் என்னன்னு சொல்லி ரெஃப்யூஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
ரெஃப்யூஸ் பண்ணால் அப்போ இந்திரா காந்தி பிரைம் மினிஸ்டராக இருந்தாங்க.
ம்.
அந்த கவர்மெண்ட்டுக்கிட்ட பேசி, அமெரிக்கன் யூஎஸ் கவர்மெண்ட்டில் பேசி, யூஎஸ் கவர்மெண்ட்டு நம்ம அம்பாசிடர் போய் பேசி அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண பிறகு தான் தே அக்செப்டட். அப்போ தான் அவருடைய சொந்தக்கார பொண்ணு, அண்ணன் பொண்ணு, என்னமோ திலகவதி என்னமோ பேர், அந்த லதான்ற ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு தான் வந்து கிட்னி கொடுத்து காப்பாற்றுச்சு.
ம். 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 ம்.
எவ்வளவோ ஸ்ட்ராங்காக தான் இது பண்ணாங்க. 2 வருஷத்துக்கு மேலே அவர் இருக்கலையே.
இருக்க முடியல சார். அப்போ இந்த இப்போ எதுக்கு சார் இப்போ இந்த ஆள்?
அதனால தான் ஆஃப் லேட் இப்போ ஒரு கடந்த ஒரு 10-15 வருஷமாக கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் நாங்கள் பண்ணுறது இல்லை, பிரயோஜனம் இல்லை. அதுக்கு பதிலாக நீங்கள் டயாலிசிஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்க, அதே 3 வருஷம் தான் இருக்கிறீங்க, அதே 8 வருஷம் தான் இருக்கிறீங்க. ஒருத்தருடைய கிட்னி அனாவசியமாக எடுத்து அவங்க ஆயுசையை குறைக்கிறதுக்கு பதிலாக இப்போ டயாலிசிஸ் பண்ணிகிட்டு வந்தாக்க அதே 3 வருஷம்தான், அதே 8 வருஷம்தான். ஸோ இன்றைக்கி வந்து கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் நாங்கள் அக்செப்ட் பண்ணுறதே இல்லை. இன்றைக்கி கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறாங்கன்னாக்கா ஏமாந்த ஊரில் யாரோ ஏமாந்தவன் தலையில் மிளகா அரைக்கிறாங்கன்னு அர்த்தம்.
அதுதான் சார், இந்தியாவில் இதை பண்ணாமல் அவங்கள இங்கேருந்து வெளிநாட்டில் கொண்டு போய் சேல் பண்ணி அங்கே தான் சார் இந்த கிட்னி இது பண்ணுறாங்க. அப்போ அவங்களுக்கு
அதாவது இது ஒரு கோமான்னு ஒரு படம் வந்ததுன்னா, கோமாங்கிற படத்துலேயே வந்து எப்படி ஆர்கன் திருடுறாங்கங்கிறது தான் அந்த படமே.
ம்.
யார் பண்ணுவான்னாக்கா அந்த ஹாஸ்பிட்டலுடைய சீஃப் டாக்டரே அதை பண்ணுவான்.
ம். புரியுது சார்.
அதில் பல நான் சாதாரணமாக வந்த நோயாளிகளில் கூட அவங்க வந்து ஆப்ரேஷன் பண்ணி இதை எடுக்கிற மாதிரி காட்டினாங்க. ஆனால் அதுக்குன்னு நம்ம தமிழ் படங்களில் வந்து பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது ஏமாந்துருக்கும்போது கையை உள்ளே விட்டு கிட்னியை திருடிட்டான்ற அளவுக்கெல்லாம் காமெடி பண்ண ஆரம்பித்தாங்க. அதெல்லாம் அப்படி எடுக்க முடியாது, அவ்வளோ சுலபம் இல்லை. பேஷண்ட்டு வில்லிங்காக 2 இருக்குது. என்ன சொல்லுவாங்கன்னாக்கா 2 இருக்குது, ஒன்று போதும், இன்னொன்று வந்து நீ தானமாக கொடுக்கலாம் அப்படின்றது தான் அது.
ம். ம்.
அதுக்கு உனக்கு இத்தனை லட்சம் கொடுக்குறோன்னு போது வறுமையை பயன்படுத்தினாங்க. வறுமையை பயன்படுத்தி அவங்க இது பண்ணாங்க. அதான் இது ஒரு காலத்தில் எப்படி இருந்ததுன்னா, நம்ம நாட்டையே வந்து ஒரு ஆராய்ச்சிக்கான, மருத்துவ ஆராய்ச்சிக்கான ஒரு நோயாளிகள் இருக்கிற இடமாவே பயன்படுத்த ஆரம்பித்தாங்க.
இந்தியா வந்து it was under developed.
இந்தியாங்கிறது மாத்திரம் இல்லை, தமிழ்நாடு பர்டிகுலராக ஒரு குறிப்பிட்ட ஆள் அங்கே அமைச்சராக இருந்தபோது பெரிய விளையாட்டுலாம் விளையாட்டாங்க. அப்போ எய்ட்ஸ் சம்மந்தமான ஒரு வேக்சின் கண்டுபிடிச்ச போது அந்த வேக்சினை வந்து பரிசோதிக்கிறதுக்கு இங்கே வந்து செக்கப், இங்கே வந்து அதை பரிசோதிக்கலான்னு வந்தாங்க.
ம்.
California university, நான் சொல்லியிருக்கேன்.
சொன்னீங்க சார் நீங்கள் இதா. ஆமாம் சார்.
அந்த இதில் வந்து நான் வந்து எய்ட்ஸ் சம்மந்தப்பட்ட டாக்டராக இருந்ததுனால என்னை கூப்பிட்டு கேட்டபோது நான் சொன்னேன், உனக்கு வாலண்டியர்ஸ் தானே வேணும், ஒவ்வொரு ஊருக்கு வர்றேன், ஒவ்வொருலேயே கருப்பர்களையும் வெள்ளையர்களையும் வச்சு இதை செக் பண்ணலாம், ஏன் எங்கள் ஊருக்கு வர்றேன் அப்படின்னு.
ம். ம். Good move sir.
அவ்வளோ ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா இது சம்மந்தமான அதிகாரிகளும் அமைச்சர்களும் வாங்கிவிட்டாங்க, எங்கள் ஊரை பார்த்துக்கன்னு கொடுத்த இதில் வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்களால வர முடியல.
ம்.
இழிச்சாவன் நினச்சியாடா எங்களை அப்படின்னு. அந்த மாதிரி நம்மளை வந்து ஒரு கினி பிக் மாதிரி ஒரு சோதனை சாலையில் பயன்படுத்துகிற எலிகள் மாதிரி நம்மளை பயன்படுத்தினாங்க.
எலி மாதிரி.
இன்றைக்கி வந்து ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட்டில் உயிரோடு இருக்கும்போது எடுக்கிறதுங்கிறத வந்து நம்ம ஏறத்தாழ நிறுத்திட்டோம், பிரயோஜனப்படுறதில்ல.
நிறுத்திட்டீங்க. ம். Okay sir.
இப்போ என்னன்னாக்கா இறந்தவருடைய கடாவர் சேஞ்ச் இது டிரான்ஸ்பிளான்ட்டு தான் நம்ம நடத்துகிறோம்.
ம். ம்.
இப்போ ஹார்ட்டு, லிவர் இதெல்லாம் வந்து உயிரோடு ஒன்று தான் இருக்குது.
ம்.
உயிரோடு இருக்கும்போது நீங்கள் எடுக்க முடியாது.
எடுக்க முடியாது. ஆமாம் சார்.
கண்ணு கார்னியா கருவழி இருக்குது இல்லையா, அதை எடுக்கலாம்.
ம். ம். ஓகே.
அதையும் உயிரோடு இருக்கும்போது எடுக்க முடியாது. இது எல்லாமே இறந்த பிறகு தான் எடுக்கிறோம்.
Okay sir.
அதனால தான் நம்ம வந்து உறுப்புகள் தானம் நீ பண்ணுன்றோம். இறந்த பிறகு உறுப்புகள் தானம் பண்ணுன்றோம். அதில் தப்பு இல்லை. இறந்த பிறகு அது தேவையில்லை.
சார், இப்போ இந்த ஆள் கடத்தி பண்றாங்கல்ல சார், இப்போ அந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கு வந்து ஆள் கடத்தி பண்றதுன்றது வேற, இல்ல எனக்கு தெரியாம என்னை கூட்டிட்டு போய் வேலை வாங்கி தரதா சொல்லி பண்றது வேற. இதெல்லாம் வந்து இந்த காட்டுறாங்களே சார், இதுல எது உண்மை அப்படின்றது?
அதெல்லாம் சும்மா சொல்லி தாம்மா கூப்பிட்டு போகிறாங்க. உனக்கு 3 லட்சம் ரூபாய் வறுமையை பயன்படுத்துகிறாங்க. இந்தியா நம்ம நாட்டினுடைய வறுமையை பயன்படுத்துகிறாங்க. 2 கிட்னி தேவையில்லை, ஒரு கிட்னி இருந்தால் போதும். கிட்னி ஒன்று தான் நம்ம எடுக்க முடியாதுல்ல, வேறு எது. இன்றைக்கி வந்து கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் ஆல்மோஸ்ட் ஸ்டாப்டு. இன்றைக்கி ஏறத்தாழ கிடையாது, கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்டே கிடையாது, பண்ணுறதில்லை நம்ம.
ம்.
இன்றைக்கி அப்படி பண்ணுறானுங்கன்னா ஏமாத்துறானுங்கன்னு அர்த்தம். எங்கேயோ ஏமாத்துறான்னு அர்த்தம்.
அதுதான் சார், இப்போ இங்கேருந்து குவைத்துக்கு கூட்டிட்டு போய் வந்து அங்க போய் அந்த கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து 2018லேருந்து பண்ணா மாதிரி இது 6 வருஷமா இது எப்படி சார் வந்து ஒரு
6 வருஷமாக ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க.
எத்தனை பேர் அப்போ ஏமாந்து போயிருப்பாங்க சார்?
அம்மா, டாக்டர்களாக இருக்கிறதுனால நாங்கள்லாம் யோக்கியர்கள்னு அர்த்தம் இல்லை. எனக்கும் காசு வேணும். ஒரு பைத்தியக்காரன் கிடைக்கிறான், கிட்னி கொடுக்குறாங்கிறான், இது இன்னொரு பைத்தியக்காரன் பண்ணிக்கிறாங்கிறான். ஒரு பிரபல நடிகர் இருந்தாருமா, பெரிய பிரபல நடிகர். அவர் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் படங்களெல்லாம் எடுத்த பிரபல நடிகர், ஒரு பெரிய தயாரிப்பாளர். அவருக்கு கிட்னி டேமேஜ் ஆச்சு,
ம்.
டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாங்க. 2 வருஷம்தான் அது. மறுபடியும் ஃபெயிலியர் ஆகிடுச்சு. மறுபடியும் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாங்க. 3 தடவை பண்ணாங்கம்மா. 3 வருஷம்தான் இருந்தார். 3 டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி 3 வருஷம் தான் இருந்தார், இறந்து போயிட்டார்.
இதெல்லாம் பண்ணியுமே 3 வருஷம் தான், 3 டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியுமே.
3 டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாங்க, பிரயோஜனப்படலை. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் உறுப்புகளை வச்சு இது பண்ணுறதுல வந்து நீங்கள் கிட்னி தான் இருக்கிறதுல சுலபமானது. 2 இருக்கிறதுல நம்ம எடுத்து ஒன்று எடுத்து வச்சிடறோம், இது பண்ணுறோம், அது பண்ணுறோம்.
ம் ம் ம்.
மற்றபடி லிவரெல்லாம் வந்து இறந்தப்புறம் தான் எடுக்க முடியும். இருக்கும்போது எடுத்திங்கன்னா செத்து போடுவாங்க.
ஆமாம் சார், அப்போ அந்த மாதிரியான சான்சஸ் கூட இருக்கும்,
அதெல்லாம் இதயமோ இது கார்னியா இதெல்லாம் நீங்கள் வேறு எந்த உறுப்பையுமே நீங்கள் எடுக்க முடியாது.
எடுக்க முடியாது.
மூளையை தவிர மிச்சம் எல்லா உறுப்பையுமே நம்ம டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலாம்.
ஆனால் அது போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட்டுங்கிறாங்க.
ஆமாம் சார், இந்த கை இதெல்லாம் பண்ணுறதெல்லாம்.
அது வந்து உயிரோடு இருக்கும்போது பண்ணலாம். அது வந்து ரத்தம் தான், ரத்தத்தை எடுத்து அந்த ரத்தத்தை நம்ம கொடுக்குறோம், அது நம்ம பண்ணலாம், அது பிரச்சனை இல்லை.
ஆ. ம்.
பட் அதில் ஆபத்தும் இல்லை, அதில் ஆபத்தும் இல்லை.
ம்.
கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்டுங்கிறது வந்து இன்றைக்கி பண்ணுறாங்கன்னாக்கா, அதுக்கு திருடுறாங்கன்னாக்கா அந்த ஊரே அந்த நாடே ஏமாற்ற போன நாடாக இருக்குதுன்னு அர்த்தம். அங்கே எவனோ ஒருத்தன் பெருசாக ஏமாற்றிட்டு சுற்றுறான்னு அர்த்தம்.
இப்போ தான் சார் அதை கண்டுபிடிச்சி அதை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் போக போக இன்னும் எவ்வளோ விஷயங்கள்
பிடிச்சி எடுத்துக்கிட்டு போகணுன்னு விடுங்க, அந்த டாக்டரை பிடிக்கணும். இன்றைக்கி அவுடேட் ஆகிருக்கிற அந்த ஆப்ரேஷனை எப்படிடா பண்ணுறேன்னு சொல்லி அந்த டாக்டரையும் அந்த மருத்துவமனையும் பிடிக்கணும்.
அது இனிமே தான் சார் அதுலேருந்து என்னென்ன விஷயங்கள் வெளியே வரும் அப்படின்ட்டு.
ஏன்னா அவன் அந்த கண்ட்ரிவே ஏமாற்றிக்கிட்டு இருக்கான். இன்றைக்கி இல்லை, இப்போ கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்டே இல்லை.
இவ்வளோ கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியே ஒருத்தவங்களோட லைஃப் ஸ்பேன் வந்து இவ்வளோ தான் அப்படின்னும் போது அது எவ்வளோ.
ஆனால் ஒரு கிட்னியை வச்சுக்கிட்டு ரொம்ப வருஷம் இருக்காங்க.
ம்.
அதுவும் இருக்காங்க, அது இருக்காங்க. என்னுடைய கிளாஸ்மேட் ஒரு பொண்ணு இருந்தது, அது இப்போ தான் சமீபத்தில் தான் இறந்துச்சு.
ம்.
நான் காலேஜில் சேர்ந்த போதே ஒரு கிட்னியோடு தான் வந்தது அது.
ஓகே.
அதுவும் சொல்ல முடியாது. இப்போ என்னுடைய சகோதரியுடைய பேரன் அவன் பிறக்கும்போது அவனுக்கு டேமேஜ் ஆகிருந்தது.
ம். பிறக்கும்போது.
எங்களுக்கு தெரியல.
ம்.
அவனுக்கு 17 வயசு ஆகும்போது அவன் அவஸ்தைப்பட ஆரம்பித்தான். செக் பண்ணி பார்த்தாக்கா ஏற்கனவே ஒரு கிட்னி டேமேஜ், இன்னொரு கிட்னி
ம்.
அதுவும் போயிட்டுருக்குது.
ம்.
டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலாமா அப்படின்னாங்க. நான் சொன்னேன் பிரயோஜனப்படாது அப்படின்னு. டாக்டர்ஸ் வேண்டான்ட்டாங்க. டயாலிசிஸில் தான் இருந்தான், 3 வருஷம் தான் இருந்தான்.
3 வருஷம் தானா சார்?
கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருந்தாலும் அதே தான்.
ஓகே. அப்போ இது வந்து இப்போ டாக்டர்ஸ் வந்து கண்டிப்பாக சொல்லணும் இல்லை சார், நீங்கள் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாலுமே இது.
பாருங்க, இப்போ அந்த அந்த என்னுடைய பேரனுக்கு அந்த கோயம்புத்தூரில் பார்த்தாங்க, கரூரில் பார்த்தாங்க, அப்புறம் சென்னைக்கு கூப்பிட்டு வந்தாங்க. எல்லா இடத்துலையுமே வேண்டாம், டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுல பிரயோஜனம் இல்லை, 3 வருஷம் தான் வச்சுக்க முடியும். டயாலிசிஸில் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. டயாலிசிஸ் தான் 3 வருஷம் இருந்தான், இறந்து போட்டான்.
சார், இப்போ இதோட வந்து ஒரு அடிஷ்னல் டாப்பிக்காக நான் வந்து நீங்கள் இந்த எய்ட்ஸ் ரிலேட்டடாக இருக்கிறதுனால நான் இது வந்து ஒரு ஒரு நான் கண்டிப்பாக கேட்கணும் சார். இப்போ எய்ட்ஸ் அப்படின்றதும் வந்து இப்போ இனிமேல் அதை பற்றி பெருசாக எங்கேயுமே இப்போ எய்ட்ஸ்னால இறந்தாங்க இல்லை எய்ட்ஸ் வந்து இப்போ ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸே இல்லையே சார். பீயிங் அ டாக்டர், அதுவும் நீங்கள் எய்ட்ஸ்லேயே நீங்கள் வந்து ஒன் ஆஃப் the அந்த மெம்பராக இருக்கிறதுனால அந்த ஸோ நீங்கள் இதை எப்படி சார் அது இப்போ எய்ட்ஸ்ன்றது கம்ப்ளீட்டாக ஒழிஞ்சிடுச்சா சார், இல்லை அந்த மாதிரி எதுவுமே இல்லையே?
ஒழிஞ்சிருச்சுன்னு சொல்லலை, அதை பற்றி உருவாக்கின அந்த பீதி இன்னைக்கு குறைஞ்சி போச்சு.
ம். பீதி குறைஞ்சிருக்கு.
அந்த அந்த மரணங்கள் குறைஞ்சிருச்சு. ஆனால் வந்த புதுசில் முதல்ல என்னுடைய நோயாளிகள் தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், என்னுடைய நோயாளிகள்கிட்ட தான் இந்தியாவில் வந்து கண்டுபிடிச்சாங்க எய்ட்ஸ் இருக்கிறது.
ம்.
நான் அகஸ்மாத்தாக தெரியாதனமாக எடுத்து கொடுத்த ஒரு 30 பெண்களுக்கு எடுத்து கொடுத்தது அந்த 30 பாசிட்டிவ் வந்துருச்சு.
ஓகே. 30ம் பாசிட்டிவ்.
பொதுவாக விலைமாதர்கள் அவங்க Commercial sex workers, அவங்களுக்கு எடுத்து கொடுத்த வெள்ளூரில் சிஎம்சியில் ஜேக்கப் ஜான் அவர் தான் டெஸ்ட் பண்ணார்.
Okay sir. ம்.
டெஸ்ட் பண்ணிட்டு ரிப்போர்ட்டை வந்து ஆல் பாசிட்டிவ்னு கொடுத்துட்டாரு.
அதை இவங்களே லேபரேட்டரி பீப்புள் அதை வச்சுக்கிட்டு கொஞ்சம் பாலிடிக்ஸ் எல்லாம் பண்ணாங்க. என்ன ஓரம் கட்ட பார்த்தாங்க. நான் பேசாமல் போயிட்டேன். அப்புறம் கண்டுபிடிச்சாங்க, இவன் தான் பேஷண்ட்டாக பார்த்துக்கிட்டு இருக்கான்னு கண்டுபிடிச்சப்பறம் அப்புறம் என்னை கூப்பிட்டு வந்து டெல்லி என்னை கண்டுபிடிச்சிருச்சு. சம்மந்தப்பட்ட டாக்டர் இவன் மூக்க நுழைச்சிக்கிட்டு பப்ளிசிட்டி வாங்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் அந்த மைக்ரோபயாலஜிஸ்ட் வாங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சு போய் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு எனக்கு எந்த மரியாதையும் கிடைக்கல.
Okay sir.
எதுக்கு நான் ஒரு மந்திரியோட தம்பி, என்ன ஓரம் கட்டிட்டாங்க. ஓரம் கட்டி அன்றைக்கி இருந்த தலைமையெல்லாம் ஒரு மாதிரியாக இருந்ததுனால நெருக்கத்தில் போகும்போது என்னை ஓரம் கட்டிட்டாங்க. நான் கவலைப்பட்டுக்கிறேன், நான் பேசாமல் இருந்துட்டேன். அப்போ பார்த்தா டெல்லியில் பார்த்துட்டு எல்லாமே நீ எடுத்து கொடுத்த கேஸுங்கிறாங்க, நீ வாடா போய் டெல்லி கேட்டான். அப்புறம் நான் Delhi recognised me, central government recognise பண்ணிட்டாங்க, WHO recognise பண்ணிட்டான், வேர்ல்டு பேங்க் ரெக்கக்னைஸ் பண்ணிட்டான், தமிழ்நாடு கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் பண்ணல.
Okay sir. ம்.
I didn't care.
Okay.
Kerala வேடிக்கை, ஆந்திரா கவர்மெண்ட்டுக்கு நான் அட்வைசர், கேரளா கவர்மெண்ட்டுக்கு நான் அட்வைசர், not Tamil Nadu. தமிழ்நாட்டுக்கு சர்வீஸில் இருக்கிறேன், தமிழ்நாட்டுக்கு இல்லை.
ஒரு தமிழ்நாட்டில் எய்ட்ஸே இல்லையோ?
இல்லை. இன்றைக்கி அன்னைக்கு இருந்த ஒரு சில பெரிய ஆட்கள் அவங்கெல்லாம் மீடியா பப்ளிசிட்டி எல்லாம் நான் தான் சொன்னேன். அதில் ஒரு லேடி தான் இன்வால்வ் ஆகியிருந்தாங்க. அவர் ஜேக்கப் ஜானி சேர்த்து ஓரம் கட்டிவிட்டாங்க.
ஓகே.
அவர் வந்து என்கிட்ட புலம்புனார், என்னடா இப்படி போய் நானும் நீயும் கஷ்டப்பட்டோம், கடைசியில் யாரோ பாப்புலாரிட்டியாக வந்துக்கிட்டு இருக்காங்க சார். இப்போ நீங்களும் நானுமே மீடியா பீப்புளாக இருக்கோன்னு வச்சுக்கோங்க. அந்த அம்மா வந்ததுன்னா நானும் வர்றேன், அந்த அம்மாவும் வர்றாங்க. பத்திரிக்காரன் யாரை சார் பார்ப்பான்?
ஓகே
அந்த அம்மா பழா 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 பழம் செவ செவன்னு வருது. நம்ம எங்கே நம்ம ரெண்டு பேரும் எருமாடு பேர் போய் நிற்கிறோம், எவன் சார் பார்ப்பான்?
சார், இப்போ எய்ட்ஸ் பேஷண்ட்ஸை நீங்கள் பார்த்ததுல யாராவது சர்வைவ் ஆயிருக்காங்களா சார்?
அது அந்த சேகருங்கிறவன் தான் அவன் சொல்லக்கூடாது. இன்றைக்கி 50 வயசு ஆயிப்போச்சு அவருக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டிக்ளேர் பண்ணது அவர் தான். பிரசிடென்சி காலேஜ் ஸ்டூடெண்ட் அவர், பெரிய ஸ்போர்ட்ஸ்மேன்.
ஓகே.
அவர் தான் ஃபஸ்ட்டு டிக்ளேர் பண்ணார், I am suffering from AIDS அப்படின்னு சொல்லி இது பண்ணி பத்திரிகைகள்லாம் கவர் பேஜ்லாம் வந்துட்டார்.
ம். ம். ம்.
அப்புறம் ஒரு 2-3 தடவை he faced death.
Okay.
ஒரு தடவை சைதாப்பேட்டையில் ஒரு ஹாஸ்டலில் தங்கியிருந்தார். ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டேன், நான் முடிச்சிட்டேன்.
கொலாப்ஸ்டு.
இல்லைப்பா சேகர் சாரி அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஓகே.
ஏன்னா அன்றைக்கி வந்து எய்ட்ஸ் நோயாளிகளை வந்து சொந்தக்காரங்க கிட்ட கொடுக்கக்கூடாது.
ம்.
எப்படி இந்த நாய் கடிச்சதுன்னா, வெறி நாய் கடிச்சதுன்னா ரிலேட்டிவ்ஸ் கிட்ட கொடுக்க மாட்டோமோ அது மாதிரி
ம். ம்.
ஏற்பாடு பண்ணிட்டேன்.
Okay sir.
எங்கே இது பண்ணோம் அப்படிங்கிறதான். அப்போ என்னன்னாக்கா முக்கால்வாசி நிறையா பேஷண்ட்ஸ் வந்து நாங்கள் மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் அனாட்டமி தேட்டருக்கு பின்னாடி ஒரு இடம் வச்சுருந்தோம். அந்த இடத்துல போச்சோம்.
Okay sir.
அது புதைக்கணுன்னா 6 அடி ஆழத்துக்கு இது பண்ணணும். கீழே வந்து இப்போ குளூட்டலால்டிஹைட் அப்படிங்கிற ஒரு அந்த பவுடர் போட்டு இது பண்ணி ப்ளீச்சிங் பவுட்ரு ஃபுல்லாக போட்டு இந்த பாடியை வந்து ஒரு பாலித்தீன் பை இதில் பேப்பரில் இது பண்ணி அதுலேயும் ப்ளீச்சிங் பவுடரை ஃபுல்லாக போட்டு அதில் பாடியை வச்சு டைட்டாக கட்டி மேலே இறக்கி மேலே மறுபடியும் அப்படியே ப்ளீச்சிங் பவுட்ரு போட்டு மூடணும், அவ்வளோ இது இருந்தது.
அவ்வளோ இருக்கு சார். ம்.
அதனால் நாங்கள் பாடியை கொடுக்க மாட்டோம்.
Okay sir.
அதனால் அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டேன். அவர் ஒரு 4-5 நாள் கழித்து ஆள் ஒரு தகவல் வரலன்னு போய் பார்க்குறேன், அவர் கொஞ்சம் வெளியே போயிருக்கார் சார். நாங்கள் என்னடா இது செத்து போயிருக்கா சார், அவசரமாக கூப்பிட்டாங்கன்னு இன்னும் போயிட்டார் சார்.
<laughs> வெளியே போயிருக்காரா?
நான் அப்புறம் அவனே வந்தான், அவரே வந்தார், வந்து எல்லாம் நல்லா இருக்கு.
சரி சார்.
அதுக்கப்புறம் என்னன்னாக்கா எய்ட்ஸ் சம்மந்தமான பல விழிப்புணர்வு பிரச்சாரங்கள்லாம் பண்ணும்போது சில போராட்டங்கள்லாம் பண்ண அப்படி.
ஆமாம் சார். யார் இவரா சார்?
ஆமாம், சேகர் கூட்டத்தை சேர்த்திக்கிட்டு வந்து இது சேப்பாக்கம் இதில் வந்து உண்ணாவிரதம், அதுக்கு என்ன என்னுடைய தலைமையில் நடந்து கம்யூனிஸ்ட் தலைவர்களாக வந்து அந்த அளவுக்கு இப்போ சமீப காலமாக நிறையா ரகளையில் அடி பேச 84ஆம் வருஷம் 85ஆம் வருஷம் டிக்ளேர் பண்ண ஆள் இப்போ எத்தனை வருஷம் ஆச்சு பாரு, இன்றைக்கி வரல இருக்குது அப்படி நல்லா இருக்கு.
ஆ. அப்பா சார். ஓகே சார். ஸோ
அதே மாதிரி கௌசல்யான்னு ஒரு பொண்ணு, எந்த ஊரெலாம் சொல்ல வேணாம், கௌசல்யாங்கிறது அவங்க ஒரிஜினல் பேர்.
ம். Okay sir. ஓகே.
அது அதே டைமில் டிக்ளேர் ஆனவங்க இன்னும் இருக்கிறாங்க.
ம். ஓகே.
நிறைய நோயாளிகள். விஜயவாடாவில் ஒரு பெரிய பிஸ்னஸ் கன்சர்னுடைய மருமக மகன் சொல்லாமல் பண்ணிட்டாங்க. அந்த பொண்ணு கண்டுபிடிச்சிருச்சு அவனுக்கு எய்ட்ஸ் இருக்கிறதுக்கு பண்ணி வச்சுட்டாங்கன்னு. தெரியாமல் விஜயவாடாவிலேருந்து வந்தது என்னை பார்க்குறதுக்கு.
ம்.
செக் பண்ணி பார்த்தா பாசிட்டிவ், ப்ரெக்னென்ட்டு. என்ன பண்ணுறதுன்னு தெரில. அட்மிட் பண்ணிட்டேன். அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன்.
ஆனால் எய்ட்ஸ் வந்து மதருக்கு இருந்தால் குழந்தைக்கு இருக்கணுன்றது.
குழந்தைக்கு போகும், அதையா தடுக்கலாம்னு சொல்லிவிட்டு எல்லாம் இது பண்ணேன்.
ஆ.
ஸ்ட்ரேஞ்சிலி குழந்தை பிறந்தது நெகட்டிவ்,
ம். ஓ.
இவங்க பாசிட்டிவ், அப்படியே இருந்தாங்க.
ஓகே.
இன்றைக்கி வரல இருக்காங்க.
ம்.
குழந்தை காலேஜுக்கெல்லாம் போயிடுச்சு.
ஓ, பரவாயில்ல சார். ஓகே சார், அப்போ பரவாயில்ல சார். அது
அப்புறம் தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒரு பிரபல டிவியில் வந்து எய்ட்ஸ் பற்றிய ஒரு ப்ரோக்ராம் வந்து கமலஹாசனுடைய சகோதரி மகள் அனுஹாசன் அவங்க நடத்தினாங்க.
ஆ. ஆ.
அந்த இதில் வந்து என்னையும் கூப்பிட்டுருந்தாங்க.
ம்.
உள்ளே போய் உட்கார, அந்த ப்ரோக்ராம் போய் உட்கார்ற 20 பேர் உட்காந்துருந்தாங்க. எல்லாம் என்னுடைய பழைய நோயாளிகள்,
பழைய நோயாளிகளா சார்? பேஷண்ட்
எல்லாருமே எய்ட்ஸால் பாதிக்கப்பட்டு இது பண்ணுவோம் வந்து என்கிட்ட வந்தவங்க.
சார், பிளட்டு அந்த பிளட்டு இது டிரான்ஸ்மிஷன் அதனால கூட வந்து உங்களுக்கு
பிளட் டிரான்ஸ்ஃபியூஷனில் வர்றவங்கெல்லாம் மாட்டிக்கிட்டாங்கன்னாங்க. இதில் பிரச்சனையே என்ன ஆச்சுன்னா, எய்ட்ஸ் வந்துருச்சுன்ன உடனே இது அமெரிக்காவில் மிக அதிகமாக இருக்குதுன்ன உடனே அமெரிக்காவுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இதில் கிடைக்குதுன்ன உடனே இந்த எய்ட்ஸ் சம்மந்தமான டாக்டர்ஸை தவிர மற்ற எல்லாரும் வந்து எனக்கு சம்மந்தம் இருக்குதுன்னு உள்ளே வந்தோம்.
ம். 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 ம்.
ஏன்னா அமெரிக்கா போகணும், அதை ஒரு சான்ஸாக வச்சுக்கிட்டு சம்மந்தம் இல்லாமல் ஒரு ஜென்ரல் ஃபிசிஷியன் அந்த எய்ட்ஸுக்கு அவருடைய சொந்தக்கார பொண்ணு வந்து அமெரிக்காவில் இருக்கிற எய்ட்ஸ் கண்ட்ரோல் அந்த அதிகாரியினுடைய பிஏவாக இருக்குது.
அது ஒரு சான்ஸாக வச்சு ஓகே. Okay sir.
இவரை வந்து இந்தியாவுக்கு இன்சார்ஜாக போட்டுடுச்சு. போட்ட உடனே இவர் அமெரிக்கா போகிறாரு. போயிட்டு வந்தார். வந்த உடனே அப்போ தான் பேஷண்ட்ஸ் வர ஆரம்பித்தாங்க.
ம்.
பேஷண்ட்ஸ் வர ஆரம்பித்தோடனே என்கிட்ட அனுப்பிச்சார். அமெரிக்கா நீ போக, பேஷண்ட் நான் பார்ப்பேன், முடியாதுன்ட்டார். கவர்மெண்ட்டில் கூப்பிட்டு கேட்டாங்க, அவரை தானே அனுப்பிச்சிங்க, he has to take care அப்படின்னு.
ம்.
காலில் விழுந்துட்டார். பண்ணது தப்புன்னார்.
அமெரிக்கா போகிறதுக்கு இது ஒரு விசா இதாக எடுத்துக்கிட்டு இருக்கு. அதனால் நிறைய பேர் உள்ளே வந்தாங்க.
புரியுது சார்.
உடனே என்ன பண்ணாங்கன்னா, அதிகார வர்க்கம் அமெரிக்கா போகிறதுக்கு சான்ஸு, மீடியா பப்ளிசிட்டி, உடனே வந்துட்டாங்க.
ம்.
உடனே வந்து எங்களுக்கு மேலே அவங்க உட்காந்துட்டாங்க.
ஓகே.
எங்களுக்கு யாரா உட்காந்துருக்காங்கன்னா ஒரு ஐஏஎஸ் அதிகாரி. பப்ளிசிட்டி பூரா அவங்க பேசுவாங்க. ஒரு நாள் ஒரு பெரிய ப்ராப்ளம் ஒன்று க்ரியேட் ஆச்சு.
ம்.
திடீர்னு ஒருத்தன் வந்து முதுகில் குத்திவிட்டா எனக்கு எய்ட்ஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு புரளி ஒன்று கிளம்பிச்சு.
சார், பைனாப்பிள் கட் பண்ண ஒருத்தருக்கு வந்து இது இருந்தது. அதனால இதுனா கூட நிறைய இந்த மாதிரி நிறைய ஸ்ப்ரெட் ஆச்சு சார். இது மக்களுக்கு எந்த அளவுக்கு விழிப்புணர்வு.
அதான் ஒரு கதை, அதாவது ஒரு பாப்புலர் ஜோக் ஒன்று இருந்தது அப்போது. எய்ட்ஸை பற்றி கேட்டதுனால இதெல்லாம் சொல்லிட்டு வரேன்.
ம்.
ஒரு ஜோக் ஒன்று வந்தது, அமெரிக்கன் ஜோக்கு, எய்ட்ஸை பற்றி விளக்கம் கொடுக்கறதுக்காக.
ம். ம்.
ஒரு காரு ஒருத்தன் ஓட்டிக்கிட்டு வரான்.
ம்.
அமெரிக்காவில் தான் காரெல்லாம் டூரர் தானே, அந்த டாப் இல்லாத கார், அதை ஓட்டிக்கிட்டு வரான்.
ம். ம்.
ஒரு அழகான பொண்ணு ஹைவேஸில் அப்படி கையை காட்டுது. கையை காட்டின உடனே அவன் நிறுத்துறான்.
ம்.
நிறுத்தின உடனே என்னை கொண்டு போய் இறக்கி விடு அப்படின்னு. சரின்னு இறக்கி விட்டு இதை ஏற்றிக்கிட்டு போகிறான். அது கொஞ்சம் ரெண்டு பேரும் கொஞ்சம் க்ளோஸ் ஆகுறாங்க.
சரி.
க்ளோஸ் ஆன உடனே எல்லாம் முடியுது. முடிஞ்சதுக்கு பிறகு சரி என்னை இறக்கி விடுன்றான், இறக்கிட்டு போயிடறான். முதுகில் ஏதோ ஈரமாக ஏதோ அவனுக்கு ஒரு ஃபீலிங் வருது.
ஓகே.
என்னன்னு பார்த்தா, thanks for joining AIDS club, I am AIDS patient அப்படின்ட்டு இருக்குது. இவன் ஷாக் அடித்து போயிடுறான்.
ஓகே.
இந்த ஜோக்கை யாரோ கேட்டுட்டு நம்ம ஊரில் சென்னையில் ஒருத்தன் யாரோ புத்திசாலி ஸ்கூட்டரில் வந்து லிஃப்ட்டு கேட்டாங்க, ஏற்றிக்கிட்டு போனேன்.
ம்ஹ்ம். ஊசி ஒண்ணு.
முதுகில் சுருக்குன்னு ஒரு ஏதோ ஒரு ஃபீலிங் வந்தது. அப்புறம் நான் கவனிக்கிறேன், சரி அவ்வளோ அப்படி ஒன்றும் வலி எடுக்கல. அப்புறம் இறக்கி விடும்போது thanks for joining AIDS கிளப்னு சொல்லிட்டு போயிட்டான் அப்படின்னு.
இது பயங்கர இதுவாச்சு.
இது வந்து காலையில் 8:30 மணிக்கு, நான் 9 மணிக்கு நான் ஆஃபீஸுக்கு போகிறேன், எய்ட்ஸ் கண்ட்ரோல் ஆஃபீஸுக்கு உள்ளே நுழையிறேன்.
ம்.
ஒரு 20 பேர் நிற்கிறாங்க. குத்தி விட்டாங்க, குத்தி விட்டாங்க, குத்தி விட்டாங்க.
அய்யய்யோ!
ஏன்னா அது ஒன்றும் புரியல. எங்கடா குத்துனான்னா, இங்கே குத்துனானா, இல்லை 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 சார் இங்கே குத்துனான்.
அதுவே தெரியல.
இஷ்டத்துக்கு கதை, ஆளாளுக்கு ஒரு கதை. அம்மா, you won't believe, American டிவியில் இருந்து இந்தியாவில் இருக்கிற டிவியில் இருந்து இன்டர்நேஷ்னல் டிவி ஒரு 30 டிவி வந்து நின்றுடுச்சு.
ம்.
நான் வந்து நான் ஆஃபீஸர் இல்லை, I am only a doctor. I cannot give any publicity, I cannot talk to the public அப்படின்ட்டு ஹெல்த் செக்ரட்டரி ஓடான்ட்டு காப்பாற்றினார். நீங்கள் தானே சார் எல்லாம் அமெரிக்கா போகிறதெல்லாம் நீங்கள் போகிறீங்க, அப்புறம் எங்களை பேசுனா என்ன சார் அர்த்தம் அப்படின்னு. சாரி சாரி சாரின்னு சிஎம் சொல்லிட்டோம் எங்களுக்கு அப்படின்ட்டு.
ஓகே.
சிஎம் சொல்லணும், இது இனிமேல் இந்த விஷயத்தில் நீங்கள் தலையிடக்கூடாது, தென் ஒன்லி I talk அப்படின்னு.
ஓகே.
உடனே ஹெல்த் மினிஸ்டர் பேசி நீங்கள் பேசுங்க அப்படின்னாரு.
ம். ம்.
இனிமேல் அவங்கள விட மாட்டோம் அப்படின்னு. இவ்வளோ ஃபைட் பண்ண வேண்டியிருக்கு,
ஓ my God sir, இதுக்கு பின்னாடி இவ்ளோ ஸ்டோரி இருக்கும் அப்படின்றது இது கண்டிப்பா இப்போ.
இவ்வளோ பெரிய ஸ்டோரிமா. அப்போ ஜெயலலிதா வந்து சிஎம்மாக இருக்கும்போது என்னை கேட்டாங்க, நான் சொன்னேன், லெப்ரசி நம்ம உலகத்திலேயே leprosy has been eradicated almost, எங்கேயுமே இல்லை.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
இந்தியாவிலே தமிழ்நாட்டில் மாத்திரம்தான் இருக்குது. ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து அந்த லெப்ரசி எராடிகேஷன் ப்ரோக்ராமில் வந்து நான் பார்க்குறேன்னு வர்றேன், நான் பார்த்துக்கலாம் மேடம். ஏன்னாங்க, மோசமான வியாதி, அமெரிக்காவுக்கு அமெரிக்கான்னு ஒன்றுமே இல்லை, அவன் ஏன் வரான்? ஓ, இதுதான் மேட்ரா, நாங்கள் இதுதான் மேட்ரா. அப்புறம் தான் அந்த மாதிரி நிறுத்துச்சு. அந்த மாதிரி கையில் போட்டு தான் இது பண்ணாங்க. அப்புறம் தான் அதை சும்மா சொல்லக்கூடாது, ஆஸ் காந்தராஜன்
எல்லாத்துக்கும் சொல்கிறாங்க அவருக்கு.
எய்ட்ஸ்னு வந்து நான் காந்தராஜை கேளுங்க, எனக்கு அந்த மாதிரிக்கு ஒத்து வராது, கொஞ்சம் கூட ஒத்து வராது.
<laughs>
பட் இந்த விஷயத்தில் she was very clear.
ம்.
Kantharaj என்ன சொல்கிறார் கேட்டு சொல்லு. ஹெல்த் மினிஸ்டர் இப்போ முத்துசாமி இருக்கார், டிஎம்கேல இருக்கார். அவர் சொல்றார், என்னையா பண்ணி வச்ச?
சார் இல்லை சார், ஒரு சில விஷயங்கள் வந்து ரூமர்ஸ்ன்றது நம்ம எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஸ்ப்ரெட் ஆகுதுன்றது.
இல்லை, அதாவது என்ன சொல்ல வரேன்னா, இந்த அளவுக்கு அந்த நோய் இருந்துக்கிட்டு இருந்தது.
ம்.
இன்றைக்கி வந்து யாருமே சாகலை.
அது கேட்டுக்கணும் தான் சார் எனக்கு.
அந்த டிவிக்கு போன அனுவாசன் ப்ரோக்ராமில் அவங்கள பார்த்து அப்போ தான் நான் சொன்னேன், நோயாளியும் சாவலை, பார்த்த டாக்டர் நானும் சாவலை, அப்புறம் இது என்ன பெரிய டிசீஸு?
ஆ.
அந்த அளவுக்கு அது இன்சிக்னிஃபிகண்ட்டாக போயிடுச்சு.
Okay sir.
என்ன காரணம்னா, ஒரு மனித உடம்புல நம்மள அறியாமல் நமக்கு அதுக்கு ஒரு எதிர்ப்பு சக்தி உருவாயிடுச்சு. வேக்சின் போடாமல் உருவாயிடுச்சு. அது என்னன்னா ரொம்ப சௌகரியமான வைரஸ் அது.
சௌரியமான வைரஸா?
ஆமாம், அது மாதிரி சுகம் கேட்குற வைரஸ் எதுவுமே பார்க்க முடியாது. உடம்பு சுத்தமாக இருக்கணும், வேறு எந்த நோய் கிருமியும் உள்ளே இருக்கக்கூடாது, ஆரோக்கியமாக இருக்கணும்.
ம்.
அப்போ தான் இது வந்து இருக்கும் 5 ஸ்டார். அப்போ நமக்கு வேறு டிசீஸ் இருக்குதுன்னு வச்சுங்க, இது நான் இந்த ஒன்று கொடுத்துருமெலாம் கிடையாது, வெளியே போக சொல்லுவேன், அது உள்ளே வராது அந்த மாதிரி டிசீஸ்.
இதுவே துரத்தி விட்டுருமா சார்? இதுவே துரத்தி விட்டுருமா சார்?
அதில் தான் நம்ம தப்பிச்சது, இந்தியா தப்பிச்சதுக்கு காரணம் நம்மக்கிட்ட இல்லாத டிசீஸே கிடையாது.
அது
இது உள்ளே நுழையிறதுக்கு இடமே இல்லை. நுழைஞ்சு நுழைஞ்சு பார்த்து எங்கே பார்த்தாலும் மல்டி ஸ்டோரி டெனன்ட்ஸ் மாதிரி ஒரு இதில் வந்து கொடுத்த இப்போ ஆயிரக்கணக்கான கிருமி கொடுத்தோன்னு இருக்குது, நமக்கு இடம் இல்லை.
எக்கச்சக்கமான வைரஸ் இருக்கு.
அதனால தான் இந்தியாவில் வந்து எய்ட்ஸ் ஃபெயிலியர் ஆச்சு.
இவ்வளோ நேரம் எங்களுக்கு உங்களோட ஒரு அழகான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் சார். அது பீயிங் டாக்டர் ஆகட்டும் சரி, ஒரு விமர்சகராகட்டும் சரி, எங்களுக்கு ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ரொம்ப நன்றி சார்.